இந்த அப்ளிகேஷன் நேம் பார்த்தீங்கன்னா music maker jam. இந்த அப்ளிகேஷனுக்கான டவுன்லோட் லிங்க்கை கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
இந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டேப் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் மை மியூசிக்குன்னு இருக்கும். அதை நீங்கள் வந்து எந்தெந்த பீட்ஸ் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக் மியூசிக், இதெல்லாம் நீங்கள் மியூசிக்கை க்ரியேட் பண்ண போகிறீங்க. இப்போ இதில் நம்ம எப்படி வந்து மியூசிக்கை க்ரியேட் பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா சேவ் ப்ராஜெக்ட், நீங்கள் ஆல்ரெடி ப்ராஜெக்ட்டை வந்து ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இதில் சேவ் ஆகிருக்கும். ப்ளஸ் நியூ ப்ராஜெக்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேக் டு ஷஃபிள், நீங்கள் இந்த ஷேக் பண்ணாலும் ஷஃபிள் ஆகிடும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அடுத்து ஹோம் பேஜ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா திரும்பவும் உங்களுக்கு பழைய மாதிரி வந்துடும். ஸோ நீங்கள் திரும்பவும் என்ன பண்ணுங்கள், இப்போ இதை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து வால்யூம் டெம்போ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒவ்வொரு டேப்பாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பீட்டை ஆட் பண்ண போகிறீங்க, அதுக்கோட சப் பீட் என்னென்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து கிட்டார் இருக்குது. ஸோ அதை நான் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். அதோட மியூசிக் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. செகண்டில் போயிட்டு ஜிவிஸ் கிளிச்சுன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து தேர்டில் போயிட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து எஃபெக்ட்ஸ், ஃபிஃப்த்தில் போயிட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க, ஹவுஸ் கிளிச்சு. அடுத்து வந்து செஃபேட், லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டபுள் ஹோபிள். இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒவ்வொன்றுத்துலேயுமே ஒவ்வொன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒன்று செலக்ட் பண்ண டபுள் ஓப்பனில் ஒன்று செலக்ட் பண்ணிக்கினேன். இதோட மியூசிக் சவுண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் இது இந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கினாலே உங்களுக்கு இதோட சவுண்ட் வந்து காட்டும். இல்லை நீங்கள் இந்த சவுண்ட் வேணும், வேறு சவுண்டு வேணும்னு சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க இப்படி நீங்கள் கிளிக் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்கள் இந்த மியூசிக்கை ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த டேப்பை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மியூசிக் ப்ளே ஆகும். இல்லை இந்த மியூசிக் எனக்கு வேணாம்னு நினைக்கிறவங்க அடுத்த இது கிளிக் பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு போவோம். நீங்கள் இப்படி வந்துட்டு தான் போகணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து இது ஆகாது.
இப்போ நான் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்துடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை அதோட வால்யூமை கம்மி பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து நீங்கள் டிஃபால்ட்டாகவே நார்மலாக வச்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா லேர்னிங் ஸ்டேஜில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நோட்ஸ் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நோட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை வந்து எனக்கு வந்து ரிப்பீட் இந்த எல்லா பாட்டுமே ரிப்பீட் ஆகணும், இல்லை ரிப்பீட் வந்து சிங்கிள் பேஜ் மட்டும் தான் ரிப்பீட் ஆகணும்னு நினைக்கிறேன், நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்க. எல்லா பாட்டும் ரிப்பீட் ஆகணும்னு நினைக்கலாம். இல்லை எனக்கு வந்து ப்ளே ஆல் பார்ட்டுன்னு ஸ்டாப் பண்ணிக்கலாம். முடிஞ்ச பிறகு ஸ்டாப் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரிப்பீட் this பார்ட்டுன்னு இல்லைன்னா ரிப்பீட் ஆல் பார்ட் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் திரும்ப வந்து எல்லாத்தையும் ப்ளே பண்ணி காட்டுறேன். ஒரு முறை கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே ப்ளே ஆகுது. இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் மியூசிக் பீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிறத விட இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பீட்டை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரம்ஸ் பீட்டை சூஸ் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிக்கோங்க, ப்ளே ஆகும். நான் பீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் என்னென்ன பீட்டு வேரியேஷன் இருக்குதுன்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு லிசன் பண்ணால் தான் உங்களால் நல்லா வந்து லிசன் பண்ணால் தான் உங்களால் கேட்க முடியும் பீட், ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீட்ஸு. இப்போ கிட்ஸ் அமெரிக்கா நம்ம வச்சுக்கலாம். இதுதான் ரொம்ப பீட் அதிகமாக இருக்குது. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து நான் ஜிவிஸ் கிளிச்சுக்கு வர செகண்ட் ஒன்று வந்துடுங்க. செகண்ட் ஒன்று நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நான் சூஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை ப்ளே பண்ணுங்கள். ஜஸ்ட்டு மேட்ச் ஆகும். இல்லை நீங்கள் சப் ஆட் பண்ண போகிறீங்க. இப்போ நான் சப் ஆட் பண்ணிக்கிறதுக்கு மியூசிக்கோட சப் ஆட் பண்ண நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணுங்கள்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு மூணுமே சூஸ் பண்ண போகிறேன். கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இல்லை எனக்கு இது நான் இப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு மியூசிக் ப்ளே ஆகும்னு நினைக்கிறவங்க ப்ளே பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து எனக்கு இதில் இது ஓகே நினைக்கிறவங்க அடுத்து வந்து வேறு ஒரு எஃபெக்ட்ஸில் இருக்குது, எஃபெக்ட் சவுண்டில் இருக்குது, ஏதாவது ஒன்று டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாமே இப்போ ப்ளே பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். ஒவ்வொரு எஃபெக்ட்ஸில் என்னென்ன சவுண்ட்ஸ் வேணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாமே ஒன்றா சேர்த்து ப்ளே பண்ணி வரேன், எப்படி மியூசிக் வருதுன்னு பாருங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்த ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். ஹவுஸ் கிளிச்சில் போயிட்டு அதோட மியூசிக் என்னென்ன இருக்குன்னு ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ இதோட சேர்த்து ப்ளே பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களோட பீட்டு வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன் க்ரியேட் ஆகுது. அடுத்து நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று போகலாம். இதோட சவுண்டை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதோட சவுண்ட் நல்லாயிருக்கு. இதோட பீட்டு நம்ம செக் பண்ணுறோம் எப்படின்னு இதோட சேர்த்து செக் பண்ணுறோம் பாருங்கள். ப்ளே பண்ணுறேன்.
இப்போ நான் எல்லாமே சேர்த்து ப்ளே பண்ணி காட்டுறேன். இது வரைக்கும் நம்ம 6 இது வரைக்கும் வந்தது வரைக்கும் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கடைசியாக இருக்கிற ரெண்டு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னு one light pad and straight and பேடுன்னு இருக்குது. அதை நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், செக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ப்ளே பண்ணி நெக்ஸ்ட்டு நம்ம ஓபல் அதில் செக் பண்ணிக்கலாம். அதோட ப்ளே பண்ணி பார்க்கலாம் அதோட சவுண்ட்ஸு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம ஒரே டைமில் ப்ளே பண்ணி காட்டலாம். எப்படி சவுண்டு புதுசாக வந்திருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே ப்ளே பண்ணியாச்சு. இப்போ நம்ம உங்களுக்கு பீட்டு வந்து இந்த மியூசிக் இந்த டோன் வந்து எனக்கு செட் ஆகலை, இல்லை இதோட வந்து வேறு நான் மாதிரி மேக் பண்ண நினைக்கிறேன். நீங்கள் உள்ள உங்களுக்கு என்னென்ன இது மாதிரி வேணுமோ அதில் போய் உள்ளே போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? உங்களுக்கு மியூசிக் தெரிஞ்சிருக்கும். இல்லை இதுக்கு மியூசிக் கூட நீங்கள் சிங்க் பண்ண நினைக்கிறவங்க ஜஸ்ட் இதில் வாய்ஸ் கொடுத்து உங்களுக்கு எந்த சப் ஊப்பருக்கு வாய்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மியூசிக் க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து என்ன இது உங்களுடைய இதுவை ஸ்ருதி ஏற்றணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு இசைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இதுவாக மாற்றிக்கினாலே நீங்கள் வந்து மாறிடும். நீங்கள் ஒன்று ஒன்று க்ரியேட் பண்ணிக்கினாலே அதோட வந்து சவுண்ட்ஸ் டிஃபெக்ட் மாறிடும். இது வந்து உங்களுக்கு இசை ஞானம் இருந்திருந்ததுன்னா, உங்களுக்கு வந்து மியூசிக்கில் ரொம்ப ஈடுபாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு ஓனாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம் மியூசிக். உங்களுக்குள்ளே இருக்க ஒரு டேலண்ட்டை யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன், ஃப்ரீ அப்ளிகேஷன் தான். இதில் அந்தளவுக்கு ஒன்றும் நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்களும் கற்றுக்கங்க, ஜஸ்ட்டுன்னு கற்றுக்குங்க. இல்லை ஸ்கூல் சின்ன பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு இப்போவே அவங்களுக்கு ஒரு இதோட ஒரு சின்ன இசையை வளர்த்து கொடுங்க. எல்லாமே லேர்னிங் தான். லைஃப்பில் எல்லாமே லேர்னிங் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஃபார் ஷேரிங், இது உங்களுக்காக ஷேர் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் சந்தோஷம், அவ்வளோதான். கொஞ்சம் லாஸ்ட்டாக ப்ளே பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. என்னுடைய நான் க்ரியேட் பண்ண டோன் இந்த செட். சரி, thanks for வாட்சிங். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டுங்களை, இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டுங்களை கீழே பதிவு பண்ணுங்கள். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.